குட்டி vlogல இன்றைக்கி Thursday morning பார்க்கலாமா? காலையில் நாங்கள் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது இவன் ரொம்ப குதிச்சிட்டு இருந்தான். இவன் பக்கத்தில் தான் உட்காந்து டீ குடிப்போமா, சரி அவனுக்கும் பசிக்குது போல அப்படின்ட்டு காலையிலே அவனுக்கு ஃபுட்டு போட்டு தான் இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்மளுக்கு ஸ்பெஷலாக இன்ஸ்டன்ட் ராகி தோசை பண்ணலாமா? மேபி என்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் தான் ராகி தோசை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த தப்பெல்லாம் கண்டிப்பாக பண்ணாமல் இருங்க. இதுக்காக ஒரு கப்பு ராகி பவுடர், கால் கப்பு அரிசி மாவு, இதில் மூணு டேபிள் ஸ்பூன் ரவா, இது கூடவே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன். சில பேர் ஆட் பண்ணுறாங்க, சில பேர் ஆட் பண்ணல. ஆட் பண்ணால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் இப்போது கொஞ்சமாக ஜீரகம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும்னா தண்ணி மாதிரி தான் இருக்கணும். நான் பண்ண தப்பு என்னென்னா, ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது தோசை பேட்டரை விட லூஸாக தான் பண்ணேன். ஆனால் தண்ணி மாதிரி அப்படி ஓடலை, அவ்வளோதான் பண்ணியிருந்தேன். ஆனால் கூட எனக்கு சுத்தமாக வரவே இல்லை. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்கிறேன், தண்ணி மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதில் நம்ம ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு கேரட் திருவுனது, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றும் போது என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா, நல்லா சூடாக இருக்கணும் தவா. நல்லா மேலேருந்து தூக்கி ஊற்றிடுங்க. பக்கத்துலேயே ஊற்றுனா கொஞ்சம் கட்டியாக வர்ற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மேலேருந்து அப்படி தூக்கி ஊற்றுனா அப்படியே தண்ணி மாதிரி இப்படியே வருமா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதில் கொஞ்சமாக நெய்யும் விட்டினா ரொம்பவே கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு வரவே இல்லை, நான் ரொம்ப பயந்துட்டேன், டைமே இல்லை, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதே மாதிரி பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பராக வந்தது. நார்மலாக அரிசி தோசை விட சூப்பராக இருந்தது. ராகி தோசை நான் வந்து உளுந்தெல்லாம் அரைச்சி பண்ணியிருக்கேன். அதில் வந்து அந்த ராகியோட டேஸ்டெல்லாம் தெரியும்ல, இதில் வந்து அந்த ராகி டேஸ்டெல்லாம் தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்குல்ல, சுட்டு கொடுத்தா அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஆனால் என்ன தெரியுமா, எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு பத்தவே பத்தாது. காலையில் நல்லா சாப்பிடணும், வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் டைம் இருந்தால் மட்டுமே பண்ணுங்க. ஏன்னா வேகிறதுக்கும் டைம் ஆகுது. அது இல்லாமல் ஒரு தோசை எடுத்து ஒரு புடி பிடிச்சுன்னா அவ்வளோதான், அது காலி ஆயிடுது. தோசை பத்தாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சியும் செஞ்சு வச்சுட்டேன் கையோடையே. கஞ்சி வந்து நிஷான் தான் குடிக்கிறோம். ஆனால் நிஷான் இப்போ அதெல்லாம் குடிக்கிறது இல்லை. விவா கூட குடிச்சிடும், நிஷான் குடிக்க மாட்டேங்கிறான். அதனால் அனார் இருந்தது, ஸோ ரெண்டு அனார் எடுத்து அதையும் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் காலையிலே கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் கழுவி வைக்கிற அந்த பாஸ்கெட்டு, ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே கழுவி காய வச்சுட்டேன். இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் இப்படியே முடிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஹார்ட்டை கொடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.